வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வங்கி கடன் வாங்கலாமா வேணாமா? இந்த வங்கி கடனை வாங்கிக்கிட்டு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, சில பேர் ஏன்டா வாங்கணுங்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னுடைய அனுபவத்தில் எனக்கு நடந்த விஷயங்களும் சரி, என்னுடைய கஸ்டமருக்கு நடந்த விஷயங்களையும் தான் நான் சொல்ல போகிறேன். இதை தனிப்பட்ட முறையில் யாருமே தாக்கி நான் பேசுகிறதில்ல. இது என்னென்னா, நான் இப்போ சொல்லக்கூடியது வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வங்கி கடன் வந்து சரியான முறையில் வாங்குறது எப்படி, ஏமாறாமல் வாங்குறது எப்படிங்கிறத சில விஷயங்களை ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். முதல்ல இப்போ நான்லாம் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து என்கிட்ட நான் பத்திரம் எழுதுகிறவர், எனக்கு லோன் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாவது ரெஃபர் பண்ணுங்க சார்னு கேட்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், கரெக்டான பேங்க் எதுவோ, அதாவது சில பேங்க் பார்த்திங்கன்னா வட்டி அதிகமாக வைப்பாங்க, சில பேங்க் கம்மியாக வைப்பாங்க. எனக்கு தெரியும் இல்லைங்க இல்லையா, இத்தனை வருஷம் நம்ம பத்திரம் எழுதுகிறோம், இத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறோம், இந்த எந்த பேங்க் நல்லா இருக்கும், எந்த பேங்க் சரியான பேங்க்கு, கஸ்டமருக்கு இவங்க எந்த வகையில் நல்லபடியாக இருக்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பேங்க்கு மட்டும்தான் நான் ரெஃபர் பண்ணுவேன். எல்லா பேங்க்கும் ரெஃபர் பண்ணுவேனான்னு பண்ண மாட்டேன். கஸ்டமர் வந்து கஷ்டத்தில் தான் லோன் வந்து கேட்குறாங்க. அவங்க ஒன்றும் வச்சுக்கிட்டா லோன் வந்து கேட்குறாங்க. அவனே ஒரு கஷ்டத்தில் வந்து கேட்கும்போது அவங்களுக்கு எந்த பேங்க்கு வட்டி கம்மியாக தருதோ அந்த பேங்க்கு தான் நான் ரெஃபர் பண்ணுவேன். இதனால் நான் வந்து கமிஷன் வாங்குறேன்னா போகிறேன்னா சத்தியமாக கிடையாது, நான் கமிஷன் வாங்க மாட்டேன். ஏன்னா ஆனால் அந்த MOD file ஒன்று கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை வந்து பதிவு பண்ண கொடுக்குறது நான் தான் பண்ணி கொடுப்பேன். அதில் சம்பாதிக்கிறது தான். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எனக்கு லோன் வாங்கி கொடுத்தா இவ்வளோ கமிஷன் நான் வாங்கிப்பேன் போவேங்கிறது நான் வாங்க மாட்டேன். லோன் வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் அந்த லோனை திருப்பி கட்ட முடிய சூழ்நிலை இருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா லோன் வாங்குங்க. எனக்கு தெரிஞ்ச பல பேர் பார்த்தீங்கன்னா அவசரத்தில் அங்கே பேங்க்காரங்களே வந்து நான் ஒரு 3 லட்சம் தரேம்மா சரியாக கட்டுங்க, அப்புறமா வேணால் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும், இல்லை சார் எனக்கு 6 லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி வழிகட்டாயமாக வாங்கி கடைசியில் 2 மாதம் டியூ கட்டுவாங்க, 3வது மாதம் கட்ட முடியாமல் திணறுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. வங்கி கடனுங்கிறது ஓரளவுக்கு டேஞ்சர் தான் என்னை பொறுத்தளவுக்கு சொல்ல போனீங்கன்னா. அவங்க அவங்க ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க நம்பி லோன் கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம கரெக்டாக லோன் திருப்பி கட்டினா தான் அவங்க அவங்க வேலையை கரெக்டாக பார்ப்பாங்க இல்லையா. நம்ம லோன் சரியாக கட்டலை அப்படின்னா அவங்க வந்து கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்காக அவங்கள போய் நம்ம குறையெல்லாம் சில நபர்கள் வந்து நான் லோன் வாங்கி தர்றேன், முன்பணமாக ஒரு 6,000 கொடுங்க, 7,000 கொடுங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
சொல்ல முடியாது.
ஏன்னா நிறைய நடந்துருக்கு.
என்கிட்ட
சார் இது மாதிரி எனக்கு ஒரு லோன் வேணும் சார், நான் ஏற்கனவே வந்து ஒரு பேங்க்கில் வந்து லோன் கேட்டிருந்தேன். அப்போ வந்து அவர் சொன்னார், எனக்கு ஒரு 6,000 முன்பணம் கொடுத்தீங்கன்னா ப்ராசஸ்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் சார். 6,000 பணம் வாங்கிட்டு போனார், ஆதார் கார்டு வாங்கிட்டு போனார் சார், ஜெராக்ஸ் காப்பி. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் சார்னாங்க. ஏன்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த பேங்க்கு கரெக்டான அந்த ஏரியாவில் தான் இருக்குதா, இந்த பேங்க்கு இந்த சுற்று வட்டாரத்தில் லோனுங்கன்னு ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா, உங்ககிட்ட லோன் கேட்டு வரவங்க இந்த நபர் ஏரியாவில் உள்ளவரா அப்படிங்கிற விஷயங்களை ஃபஸ்ட்டு பார்த்து, நீங்கள் ஒரு ப்ரைவேட்டில் லோன் வேணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளே லோன் சேங்ஷன் ஆகிடும். 10 நாளுக்குள்ளே அக்கௌண்ட்டில் பணம் ஏறிடும். இப்போ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது வங்கிகள்லாம். இதே கவர்மெண்ட் லோன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா கவர்மெண்ட் ப்ராசஸ் அப்படி. ஸோ அதனால் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. ரெண்டு, நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்குதா, ஏற்கனவே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு லோன் வாங்கியிருக்கிறீங்க போயிருக்கீங்க அப்படின்னா அதை வங்கி அதிகாரிகள்கிட்ட முன்னாடியே சொல்லிடணும். ஏன்னா இப்போ எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இந்த பேங்க் மேனேஜர்லாம் என்ன பண்ணுவாங்க, சில பேரை பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்கும், அவங்க மெனக்கட்டு வருவாங்க. இந்த கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே 4 இடத்துல லோன் வாங்கி வச்சுருப்பாங்க, அதை சொல்ல மாட்டாங்க. அதில் சிபில் ஸ்கோர் வந்து அதில் வந்து ஓடி காமிக்கும், அதை சொல்ல மாட்டாங்க. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. இதனால் நஷ்டம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான். ஏன்னா டைம் வேஸ்ட்டு, நேரம் எல்லாமே வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக லோன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம். பேங்க்குனா அதிகாரிகள் வருவாங்க, மேலதிகாரிகள் வருவாங்க. அவங்க வந்த பிறகு வீட்டை வந்து அளந்து உங்களுக்கு லோன் கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்ச பிறகு தான் உங்கள் பாக்கெட்லேருந்து பணத்தை எடுக்கணும். அவங்க எவ்வளோ கேட்குறாங்க அதெல்லாம் ஓகே தான். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னால் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, இந்த பேங்க் கரெக்டு தான், இந்த நபர் இந்த ஏற்கனவே இங்கே லோன் கொடுத்துருக்குறாரு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து அடுத்த ப்ராசஸ் எதுவோ அதை செய்ய சொல்லுங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வட்டி எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கேளுங்க. பேங்க் சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சில பேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைம்மா இதுதான் ஃபிக்ஸடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதை வாங்குறதும் வாங்காததும். பட்டதுக்கு பட்டதுக்கெல்லாம் லோன் வாங்கும். இப்போ கடந்த மாதம் ஒரு அம்மா என்கிட்ட வந்திருந்தாங்க. இதெல்லாம் பெரிய கூத்து. என்னென்னா, சார் எனக்கு வந்து ஒரு 3 லட்சம் லோன் வேணும் சார் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டேன். மாடி வீடு இருக்குதுங்க, எனக்கு அதை வச்சு லோன் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மான்னு சொல்லிட்டு பேங்க் மேனேஜர்லாம் வர சொல்லிட்டேன். எல்லாமே பேசி முடிச்சிட்டோம். லோனும் சேங்ஷன் ஆகிடுச்சு. கடைசியாக நாங்கள் ஒரு வார்த்தை கேட்டோம். பொதுவாக அவங்க வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக தான் அவங்க லோன் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பணத்தை வாங்கி பையனுக்கு 2.75 லட்ச ரூபாய்க்கு KTM bike வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்கிறது, கேட்டால் என்ன தம்பி நான் பண்ணுறது, பக்கத்து வீட்டில் ஒரு பையன் பைக் வாங்கிட்டான், அதை கேட்டு இந்த பையன் அடம் பிடிக்கிறான், 10 நாளாக சோறு திங்கலை, வேறு எனக்கு வழி தெரியல அப்படின்னு. இதுக்கெல்லாம் போட்டு ஒரு லோன் வாங்கி கொடுத்தோம்னா இதெல்லாம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இது மாதிரி தான் செய்யக்கூடாது. ஏன்னா வங்கி கடன் என்பது ஒரு வகையில் டேஞ்சர், திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப ஆபத்து. ஏன்னா தொழில் நீங்கள் செய்கிறீங்களா, இல்லை தொழில் நீங்கள் செஞ்சு வருமானம் வருதா, தொழில் ரீதியாக லோன் வாங்குறீங்களா அப்படின்னு தாராளமாக லோன் வாங்குங்க. வங்கி கடன் தப்பே கிடையாது. நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் மாடி வீடு கட்டிட்டால் நான் 2 அடுக்கு மாடி வீடு கட்ட போகிறேன், எனக்கு அதனால் லோன் வேணும். நான் பக்கத்து வீட்டுக்காரி 5 பவுன் நகை போட்டிருக்கேன், நான் 8 பவுன் நகை போடணும், அதுக்காக நான் லோன் வேணும். இப்படி ஒரு விஷயங்களுக்காக லோன் வாங்கினீங்கன்னா கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். இது மாதிரி ஏகப்பட்ட பேரை நான் பார்த்துட்டேன் இந்த லோன்னால் கஷ்டப்படுறவங்க. ஆசைக்கு லோன் வாங்கி அவஸ்தைப்படுறவங்களுடைய கதையெல்லாம் ஏகப்பட்டது உண்டு. மேன்மேலும் இந்த இப்போ நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் வந்து என்னுடைய தனிப்பட்ட விருப்ப கருத்துக்கள் தான். ஏதாவது வங்கி கடன் வேணும், வங்கி கடன் பற்றிய தகவல் வேணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.